வணக்கம் friends, welcome to Maattu Vandi Pasanga.
அஸ்ஸலாமு friends, welcome to Maattu Vandi Pasanga.
ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு. இப்போ வந்து நம்ம வந்து ரொம்பவே பிஸியாக இருக்கும். என்னன்னாக்கா இந்த சமோசா தான். இந்த சமோசா வந்து இந்த வருஷமாக நம்ம ஃபுல்லாக ரம்லான் மாதம் ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி ஓகே, அது எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு எல்லாருமே சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ் தேடி வந்து வாங்குறாங்க. நான் வேணுங்கன்னே சொல்லலை, சீரியஸாகவே சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸு இல்லை என்னோடய சமோசா வாங்கி சாப்பிட்ட எல்லா நண்பர்களுமே உறவினர்களுமே ஊர்க்காரங்க எல்லாருமே வாங்குறீங்க. எல்லாருமே வந்து உங்களோட கமெண்ட்டை என்கிட்ட நேரில் சொன்னது மாதிரி இந்த வீடியோக்கு கீழேயும் கொடுங்க. ஏன்னா நிஜமாவே அப்படி ஒரு கமெண்ட்டு, அப்படி ஒரு சூப்பரான சமோசா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. மேலே உள்ள அந்த லேயர்லாம் அப்படியே மொறு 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 மொறுன்னு உள்ளே உள்ள அந்த மசாலா செம்மையாக இருக்குது. எல்லாருமே நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லும் போது கூட எனக்கு ரொம்ப பெருசாக தெரியல. எப்போ வந்து உண்மையாகவே இது நல்லா இருக்குன்னு நான் உணர்ந்தேன்னா, ஒரு நாள் எனக்கு உடம்பு சரியில்லை, அப்போ நான் போடலை, இந்த சமோசா போடலை. அப்போ சரி நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லா வருஷமும் நான் வெளியில் அதிகமாக சமோசாலாம் வாங்கி சாப்பிட்டதில்லை. இந்த வருஷம் வாங்கி சாப்பிடுவேன்னு வாங்கி சாப்பிடும்போது தான் உண்மையாகவே தெரிஞ்சிச்சு என்னோடய சமோசா, நாங்கள் போகிற சமோசா வந்து உண்மையிலே சூப்பராக இருக்குன்ட்டு. அப்போ தான் வந்து நாங்கள் வந்து எல்லாருமே உணர்ந்தோம். கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. அதுக்கு உள்ளே உள்ள அந்த மசாலாலாம் இல்லை, பசங்க எல்லாமே தூக்கி வெளியில் போடுற அளவுக்கு இருந்துச்சு. நம்ம செஞ்சு கொடுக்கறதுல ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கணும், தரமாகவும் இருக்கணும். நம்ம ஒரு காசுக்கு ஒரு பொருளை விற்கிறோம்னா அதுக்கு வந்து நல்ல பொருளை தான் கொடுக்கணும், அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால் அது மாதிரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதோடு இல்லாமல் நம்ம வந்து சாப்பிட்டே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். வெளில உள்ளதெல்லாம் மொறு மொறுன்னு, உள்ளே உள்ள அந்த மசாலா ரொம்ப காரமும் இல்லாமல் கரெக்டாக எல்லாமே கரெக்டாக, ரொம்ப தேவையில்லாததெல்லாம் பெருசு பெருசாக வச்சிடுறாங்க உருளைக்கிழங்கு இதெல்லாம். ஆனால் அது யாருமே விரும்ப மாட்டேங்கிறாங்க. அந்த உருளைக்கிழங்கு பெருசு பெருசாக இருக்கிறது எந்த மக்களுமே விரும்ப மாட்டேங்கிறாங்க. இப்படி வந்து நம்ம நைஸாக வெட்டி போடுறது தான் விரும்புகிறாங்க. சரி, அதே மாதிரி தான் நம்ம ட்ரை பண்ணி இந்த கஞ்சி ஒரு ஸ்பூனும் அதை கூட நம்ம சமோசா உண்மையிலே செம்மையாக அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்குது. இது மூலிமா நான் இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து எதுவுமே நம்மளுக்கு வராது தெரியாது அப்படிங்கிறதே இல்லை. ஏன்னா எனக்கு சமோசா போடவே தெரியாது, ஆனால் ரொம்ப பிடிக்கும். நான் எல்லா வாட்டியுமே ட்ரை பண்ணதே இல்லை. இந்த வாட்டி தான் ஃபஸ்ட்டு வாட்டி ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு 2-3 வாட்டி ஒழுங்காகவே வரல. அதுக்கப்புறமா நம்ம முயற்சி செய்து முயற்சி செய்து நம்ம செய்யும்போது ஒரு சூப்பரான சமோசாவை இந்த மக்களுக்கு நம்மளால் கொடுக்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இது மாதிரி வடைகள் நிறைய ஐட்டம்லாம் போடுறோம். இந்த நோம்பு காலத்தில் மட்டும்தானா? இல்லை, நோம்பு முடிஞ்சதுக்கப்புறமே வீடுங்கள்லாம் வந்து ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து வெளியில் வாங்கி தானே கொடுக்குறோம். அப்படி உள்ளவங்க வந்து ஆர்டர் பண்ணாலுமே இங்கே லோக்கலில் உள்ளவங்க ஆர்டர் பண்ணால் அவங்களுக்கு மொத்தமாக நம்ம செஞ்சு கொடுப்போம். மொதல் நாளே இல்லைன்னா காலையிலே சீக்கிரமாக சொல்லிட்டா செஞ்சு இந்த பணியை வந்து நம்ம தொடர போகிறோம். இதோட இந்த நோம்போட நம்ம முடிச்சிட போகிறதில்ல. இதெல்லாமே உங்கள்கிட்ட சொல்லணும். நிறையா வந்து நான் வீடியோ போட முடியல, லைவ் வர முடியல, நிறைய மக்கள்கிட்ட பேச முடியல. இன்ஷா அல்லாஹ் நோன்பு பெருநாள் இன்னும் 2-3 நாட்களில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆஸ் யூஸ்வல் நம்ம புதுசு புதுசாக நல்ல நல்ல விஷயங்களோட உங்களை எல்லாருமே வந்து சந்திக்க தான் போகிறோம். வாங்க அப்படியே நம்ம எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பிள்ளைங்களை வந்து ரொம்ப நேரம் காத்திருக்க வைக்கக்கூடாதுன்னா நம்ம சாப்பிட்றலாம். இந்த கஞ்சிலாம் இந்த பசங்களுக்கெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. இந்த கஞ்சி நோம்பு கஞ்சி வந்து ஒரு வந்து பெரிய ஏற்பாடாக தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா காலையிலேருந்து எல்லாம் பசிச்சு இருந்திருக்கவங்களுக்கு வந்து திடீர்னு சாப்பாடு வச்சு அமுக்கு அமுக்குன்னு அமுக்க முடியாது. அந்த லிக்விடாக அதில் உள்ள பொருட்கள்லாம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
எங்கடா அந்த முட்டை? இதுலண்ணா முட்டைங்க.
ம்.
இது இருக்கா
அவிச்ச முட்டை பைத்தியம்.
யாருக்கெல்லாம் பப்ஸு பிடிக்கும், யாருக்கெல்லாம் சமோசா பிடிக்கும், யாருக்கெல்லாம் இந்த கடல வடை பிடிக்கும், இவங்க எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம நிறையா ஃபன்னான வீடியோக்கள் நிறையா பண்ணுவோம் இன்ஷால்லா.
ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குது பப்ஸு, செம்மையாக இருக்குது.
நல்லா இருந்தது.
எதாவது சாப்பிட்றதுனே தெரில, அதனால் வடை சமோசா. ம் ம்
உம்மா பப்ஸ் வெறும் அவிச்ச முட்டை மட்டும் கொடுங்க.
பவுமாக்கு போய் கொஞ்சம் பப்ஸு கொடுத்துருங்க.
ஏற்கனவே 3 பத்து.
அதை ஷேர் பண்ணி தான் சாப்பிடணும். யாரெல்லாம் முழுசாக நோம்புலாம் வச்சிங்க சொல்லுங்கள். பெருநாளைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா? இன்ஷா அல்லாஹ் இந்த பெருநாள் அன்னைக்கு
ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எனக்கு ஆனுவல் டே, அதை நீங்கள் பார்க்க கன்ஃபார்மாக வந்துருங்க.
கன்ஃபார்மாக வந்துடுங்க.
சாயந்தரம் 4 மணிக்கு கரெக்டாக,
சேந்தரம் சாந்தரம் சாந்தரம்.
சாயந்தரம் 4 மணிக்கு கரெக்டாக பாரத் ஸ்கூல்ல வந்து உட்கார வேண்டும்.
உள்ள விட மாட்டாங்களே.
கேட்டால் எங்கள் ஃபேன்ஸு உள்ளாடுங்க அப்படிங்க. அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க.
எப்படி இருக்குது சமோசா? உன் ரிவ்யூ சொல்லு,
நான் கஷ்டப்பட்டு ஊற்றி வச்சிருப்பேன்னா நீ குடிப்பியா? அதில் கேட்குறான்.
உன்னோட ரிவ்யூ சொல்லு.
ஃப்ரெண்ட் நெருப்பு.
ஹம்சா பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நல்லாலாம் இல்லை.
ஆனால் நீ நெருப்புன்னு சொல்லியா?
ஆனால் இந்த சம்சா மட்டும் நல்லா இருக்கு. ஆனால் எனக்கு நான் தான் சம்சாலாம் மடித்தேன், உள்ள ஸ்டப்பிங்லாம் வச்சேன், அதனால சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு நாளைக்கு நம்ம சேல்ஸ் ஒருத்தவங்க வீட்டுக்கு 5 பண்ணுறோன்னா அவ மட்டும் ஒரு 6 சம்சா சாப்பிடுவோம், அசால்ட்டாக சாப்பிடுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் சம்சா போடுறான்ல, சம்சா போட்டு முடிச்சுட்டு ஒரு வேலை கூட பண்ண மாட்டான். நான் தான் போயிட்டு அங்கேருந்து பெரிய புத்தூர் வரைக்கும் போயிட்டு கொடுத்துட்டே திருப்பி வரணும். இங்கே ஒரு ஆக்சிடென்ட் தெரியுமா?
அப்படிலாம் கிடையாது. எங்க
இங்கே வேறு நான் பாட்டிலே கரெக்டாக வந்துட்டு இருக்கேன்டா. கேளு,
ஃப்ரெண்ட்ஸ் பெரிய ஆக்சிடென்ட் கேளுங்க, என்ன ஆக்சிடென்ட் சொல்லுங்க.
நான் பாட்டில் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாட்டில் கம்முன்னு வந்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கேமரா ஃபேமிலி வந்து
அந்தான கண்ணு வச்சுட்டே ஒருத்தங்க மொட்டாருன்னு வந்து முட்டை வந்துட்டாங்க.
ம்
நல்ல வேலை பின் பிரேக் இருந்துச்சு, போட்டு இப்படி திருப்பிட்டேன், அப்படியே ஜின்னு திருப்பிடுச்சு.
ம் ஜின்னு சத்தம்லாம் வந்திருக்கு.
இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறோம். நம்ம வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போன வீடியோ வரும். முன்னாடி மாதிரியே முன்னாடியை விட ரொம்ப அதிகமாகவே எங்களோட வீடியோவுக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட் கொடுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மட்டும் ராஜேஷ் பூரா தெரியல.
நோம்பு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறையா வரும் இன்ஷா அல்லாஹ். சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மாட்டு வண்டி பசங்க சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமா ஆமா,
ஒன்றும் பேச மாட்டேங்குது. சரி, அவனும் நானும் சேர்ந்து சொல்கிறோம்.